ப்ளூ மார்ஃபோ பட்டர்ஃப்ளை சென்ட்ரல் மற்றும் சவுத் அமெரிக்காவை பிறப்பிடமாக கொண்டது. இதன் இறக்கைகள் அளவில் பெரியதாக இருக்கும். இதில் வானவில்லில் இருப்பது போல பல வண்ணங்கள் கலந்திருக்கும். வெளிச்சத்தில் அவை உமிழும் ஒளி கண்ணை கூச வைக்கும். அடுத்து பீகாக் பட்டர்ஃப்ளை. யூரோப்பாவிலும் ஆசியாவிலும் இது காணப்படுகிறது. இதன் இறக்கைகளில் மயிலிறகில் உள்ளது போல கண்கள் போன்ற வடிவங்கள் உள்ளன. இறகில் உள்ள டிசைன் காரணமாகவே இதற்கு பீகாக் பட்டர்ஃப்ளை என்ற பெயர் வந்துள்ளது. இதன் வண்ணமும் வடிவமும் அனைவரையும் தன் பக்கம் ஈர்த்து அங்குமிங்கும் அலைய செய்யும். அடுத்து மொனார்ச் பட்டர்ஃப்ளை. நார்த் அமெரிக்காவில் காணப்படும் பட்டர்ஃப்ளை இது. துடிப்பான ஆரஞ்சு நிறமும் கருப்பு நிறமும் கொண்ட இறக்கைகள் உடையவை. இடம் விட்டு இடம் பெயர நீண்ட தூரம் பறந்து செல்லும் திறமையுடையது இந்த பட்டர்ஃப்ளை. அடுத்ததாக கிளாஸ் விங் பட்டர்ஃப்ளை. மிக மென்மையான உடலமைப்பு கொண்ட இந்த வகை பட்டாம்பூச்சிக்கு ஒளி ஊடுருவக்கூடிய தன்மை கொண்ட கண்ணாடி போன்ற இறக்கைகள் உண்டு. கண்ணாடி சிறகி என்றும் இதை அழைப்பதுண்டு. இவை சுற்றுப்புற சூழலுடன் ஒன்றி போக உதவுவது இயற்கையின் அற்புதம் என்றே கூற தோன்றுகிறது. அடுத்து யுலிசஸ் பட்டர்ஃப்ளை. இதை நாம் ஆஸ்திரேலியாவில் காண முடியும். மிகவும் பிரகாசமான ப்ளூ கலர் இறக்கைகள் உடையது. சூரிய ஒளியில் அவை திடீர் திடீரென மின்வெட்டுவது போல ஒளிரும். அழகிற்கு பட்டாம்பூச்சி ஆர்வலர்கள் அடிமை என்றே கூற முடியும்.